சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய தவறை செய்துவிட்டார். நான் அதிமுகவிலிருந்து விலகுவதாக ஜெயக்குமார் பேசியது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. ஜெயக்குமார் மட்டும் அதிமுகவிலிருந்து விலகுகிறாரா அல்லது அவருடன் ஆதரவு எம்எல்ஏக்களும் கட்சியை விட்டு விலகுகிறாரா என்பதை தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். அதிமுகவில் மறைந்த எம்ஜிஆர் முதல் ஜெயலலிதா அவர்கள் வரை சிறப்பாக மிகப்பெரிய ஒரு அதிமுகவின் பக்கபலமாக இருந்தவர் தான் ஜெயக்குமார் அவர்கள். அதிமுக பாஜக கூட்டணி விலகியது என்பதையும் தெள்ளத் தெளிவாக முதலாவது ஆளாக வெளியிட்டவர் ஜெயக்குமார். நான் ராயபுரத்தில் தோல்வியடைந்ததற்கு காரணம் பாஜக தான் என்றும் கடுமையாக விமர்சனம் செய்தார். சுமார் 40,000 மக்களை கொண்ட சிறுபான்மையினர்கள் ராயபுரத்தில் வசித்து வருகிறார்கள். பாஜகவுடன் கூட்டணி வைத்ததன் காரணமாகத்தான் நான் உங்களுக்கு ஓட்டுக்களை செலுத்தவில்லை என்று அப்பகுதி மக்கள் என்னிடமே அதிகமாக கூறியதாகவும் ஜெயக்குமார் அவர்கள் பாஜகவை கடுமையாக தாக்கி பேசியிருந்தார். மார்ச் 22ஆம் தேதி வரை செய்தியாளர்களை சந்திப்பு மிகப்பெரிய அளவில் ஜெயக்குமார் அவர்கள் நடத்தி வந்தார். சகஜமாகவும் அதிமுகவில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன நிகழ்வுகளையும் கூட ஜெயக்குமார் அவர்கள் பேசி வந்தார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கிறாரோ இல்லையோ, ஜெயக்குமார் அவர்கள் சந்தித்து தமிழகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியும் பேசியுள்ளார். ஆனால் இப்பொழுது ஜெயக்குமார் அவர்கள் செய்தியாளர்களையும் சந்திக்கவில்லை, அதிமுகவின் நிகழ்ச்சிகளிலும் சந்திக்கவில்லை. பாஜகவின் கூட்டணி ஏற்றுக்கொண்டது நிச்சயம் மிகப்பெரிய தவறு, மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். எடப்பாடியே மீண்டும் அதிமுக வெற்றியடைவதற்கான பாதையில் செல்லவில்லை என்று கூறி தான் அதிமுகவிலிருந்து விலகுவதாக அறிக்கை சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. தொடர்ந்து பாஜக ரீதியாக எதிர்கருத்துக்களை தெரிவித்து வந்தவர்தான் ஜெயக்குமார் அவர்கள். தற்பொழுது பாஜக அதிமுக கூட்டணி மீண்டும் இணைய உள்ளதால் கட்சியை விட்டு விலகுவதாக அறிவித்துள்ளார். நான் புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி வழியில் செல்வதாகவும் தெரிவித்துள்ளார். இவர் வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்பால் கட்சி கலக்கத்தில் உள்ளதாகவும் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதற்கெல்லாம் பாஜக அண்ணாமலையே கடுமையாக விமர்சனம் செய்ததிலிருந்து தவிர்த்து வந்தது. ஆனால் அதிமுகவை பொறுத்தளவிற்கு மக்களும் தொண்டர்களும் எப்பொழுதுமே ஆதரவாக இருக்கிறார்கள். கடந்த 4 ஆண்டுகளாக மக்கள் திமுகவை புறக்கணித்து விட்டார்கள். கடைசி நேரத்தில் பாஜகவுடன் கூட்டணி வைத்துவிட்டு திமுகவை வெற்றியடைவதற்கு எடப்பாடி உதவி செய்துவிட்டார் என்று ஜெயக்குமார் கூறுவது சரியா? அல்லது ஜெயக்குமார் தான் ராயபுரம் தொகுதியில் வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் பாஜகவின் கூட்டணி வேண்டாம் என்று கூறுகிறார் என்று பலரும் சமூக வலைதளங்களில் கூறி வருகிறார்கள். உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஜெயக்குமார் அதிமுகவிலிருந்து விலகலாமா அல்லது அதிமுகவிலேயே பயணிக்கலாமா என்பதை கூறுங்கள்.